Hi friends, Lakshmitha Fashion. இன்றைக்கி நியூ அரைவில் வந்த ஸ்டாக் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ஃபோட்டோ தெளிவாக ஹெச்டி பிரிண்ட்டாக உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். எதே வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நாட்டெல்லாம் எப்பவுமே போல் ஒரு மீட்ரு 5 ரூபா தான். 5 ரூபா லேஸும் நிறைய கலெக்ஷன் கோல்டு, காப்பர், சில்வர்னு காட்டியிருக்கேன். இது இல்லாமல் ஸ்டோன் வச்சு ஆரி மெத்தடில் உள்ள லேஸு சிம்பிளாக நீட் ஃபினிஷிங்கும் இருக்குது. அடுத்தடுத்த ஃபோட்டோவில் உங்களுக்கு தெரியும் பாருங்கள். நாட்டில் வந்து copper with gold, sorry gold with colour, copper with colour, silver with colour, plain, glitter எல்லாமே நாட்டெலாம் வந்திருக்கு. நிறைய அப்டேஷன் வந்திருக்கு பாருங்கள். எல்லாமே ஜரி த்ரெட்டு வந்திருக்கு. A1 Mamata brand. அது இல்லாமல் 10 மீட்டர் உள்ள ஸ்டோன் செயின் வந்திருக்கு. க்ளூ வந்து பார்த்திங்கன்னா 25 ml, 50 ml, 110 ml இந்த மூணுமே நமக்கு அவைலபிள் இருக்குது. ஆரி லேஸு, ஸ்டோன் லேஸ்லாம் வந்து நிறைய வந்திருக்கு. இந்த ஸ்டோன் லேஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மீட்டரே வந்து உங்களுக்கு 40 ரூபா தான். நீங்கள் ரோலாக எடுக்கும்போது உங்களுக்கு காஸ்ட் வைஸ் கம்மியாகும். ரோல்னால் ஒரு ரோலுக்கு 9 மீட்டர் கிடைக்கும், சரிங்களா? அப்படிங்கும் போது உங்களுக்கு இன்னும் ரேட்டு கம்மியாக தருவோம். வேணுன்றவங்க 2 மீட்டர்லேருந்து கூட உங்கள் கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லா ஊருங்களுக்கும் கொரியர் ஃபெசிலிட்டியும் உண்டு. இதுலேயே பாருங்கள், இதெல்லாம் ஒரு கிட்ஸோட பட்டு பாவாடை சட்டைக்கு வச்சிங்கன்னா கிராண்ட் லுக்காக இருக்கும், செம்மையாக இருக்கும். இதுலேயே ஒயிட் வித் ஸ்டோனு, சில்வரில், காப்பர், பியூர் காப்பரில், அது மாதிரி நிறைய வெரைட்டி உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு டேரெக்டாக டிஎம் பண்ணிங்கன்னா, டேரெக்ட் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகுதுன்னு சொல்லுவேன். உங்கள் எவ்வளோ குவான்டிட்டி வாங்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி காஸ்ட் அதுவாகும். அதே மாதிரி 600க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா தமிழ்நாடுக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணுறேன். அதர் ஸ்டேட்டாக இருந்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணுவேன். இதே நார்த் சைடு இருந்தீங்கன்னா 1500க்கு பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணுறேன். நம்மக்கிட்ட லைனிங் வெரைட்டிஸுமே நிறைய கலர்ஸ் இருக்குது. என்னடா 40 ரூபா இந்த ஸ்டோன் லேஸ் சொல்கிறேன்னு சொல்லாதீங்க. 25லேருந்தே இருக்குது. நீங்கள் ஒன்று ஒன்று ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து டேரெக்ட் மெசேஜ் பண்ணுங்கள், டிஎம் பண்ணுங்கள். உங்களுக்கான காஸ்ட்டு என்னென்னு சொல்கிறேன். நிறைய நிறைய கலெக்ஷன் காட்டியிருக்கோம். இனி வர அப்டேஷன் இது மாதிரி லென்த்து வீடியோவாக அப்பப்போ ஸ்டாக் வரதை என்னவோ எடுத்து நான் லென்த்து வீடியோவாக போட்டுறேன் உங்களுக்கு, சரிங்களா? இப்போது நம்ம எப்போவுமே வந்து ஒரு ஒரு ப்ராடக்ட்டை சிங்கிள் சிங்கிள் ப்ராடக்டாக காட்டுவோம். ஆனால் நான் வந்து இது மாதிரி ஏற்கனவே YouTube சேனல் க்ளோஸ் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு ஒரு லென்த் வீடியோ போட்டேன். அதுவே உங்கள் நிறைய பேர் பார்த்துருந்தீங்க, நிறைய பேர் லைக் போட்டிருந்தீங்க, அதுவே நல்லா வியூஸ் போச்சு. நிறைய பேர் அதுலேருந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அமுச்சு விட்டுருந்தீங்க. அது மாதிரி என்கிட்ட இருக்கிற நியூ அரைவல் ஸ்டாக் வந்ததுன்னா இது மாதிரி எல்லாமே அப்லோட் பண்ணுறேன். எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என் கடையில் இருக்க எல்லா ஜாமானுமே ஒரு ஒரு வாட்டியும் வரும்போது ஸ்டாக் வரும்போதும் உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ போடும் போது உங்களுக்கு என்னென்ன ப்ராடக்ட் தேவையோ அதை நீங்கள் விசிபிளாக பார்த்துக்கலாம். இல்லைனா நீங்கள் ஒரு லேஸ் 5 ரூபா லேஸ் கேட்குறீங்க, அதில் ஒரு கலெக்ஷன் காட்ட சொல்கிறீங்கன்னா உங்களுக்கு திருப்பி இமேஜ் அமிச்சு அதை காட்ட வேண்டியதாக இருக்குது. இது மாதிரி லென்த்து வீடியோ வந்து எடுத்து காட்டினீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு கொரியருமே பேக் பண்ணிடலாம். இது வந்து வெறுமனே கலர்லேயும் இருக்குது, நம்மக்கிட்ட கிளிட்டர் கலர்லேயுமே லேஸ் இருக்குது. இதுலேயே பாருங்கள், ரெட் ஷேடில் ஒரு 16 டிசைன் உள்ள லேஸு. இதெல்லாமே 5 ரூபா தான் ஒரு மீட்ரு. ஒரு ரோலாக எடுக்கும்போது 9 மீட்ரு வரும், 45 ரூபா வரும். இதே 18 மீட்ரு எடுக்கும்போது ஒரு பண்டல் கணக்கில் சேரும். அதுனா 85 ரூபா வரும் உங்களுக்கு. எல்லா கலருமே அவைலபிள் உண்டு. லைட்டு டு டார்க் எல்லா கலருமே நம்மக்கிட்ட இருக்குது. இப்போதைக்கு என்னால் காட்ட முடிஞ்சது இந்த லாஸ்ட்டு வந்த அரைவில் தான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் எல்லாமே பாருங்கள், லைட்டு டார்க்குன்னு சொல்லிட்டு க்ரீன் டார்க் ஷேடில் எடுத்திங்கன்னா லைட் இருக்குது. அதே மாதிரி கார்பன் ஷீட்லேயும் அப்டேஷன் வந்திருக்குங்க. ரெட் கலர் நம்மக்கிட்ட வந்திருக்கு. எப்போவுமே வந்து ரெட்டு யூஸ் பண்ணுவோம், ஒயிட் யூஸ் பண்ணுவோம், அது இல்லாமல் எல்லோ யூஸ் பண்ணுவோம், ப்ளூ யூஸ் பண்ணுவோம். இப்போ ரெட்டுமே நம்மக்கிட்ட வந்திருக்கு. ரெட்டு மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு ஷீட் 7 ரூபா. தர்மாக்கோல் பாக்கெட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொட்லின்னு சொல்லுவாங்க, பொட்லி பால்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு பாக்கெட் 8 ரூபா தான். ஒயிட் இருக்குது நம்மக்கிட்ட, கலர்ஸுமே இருக்குது. இது வந்து ட்ரேசிங் வீல்லே இப்போ வந்து அப்டேட் மாடலு. இது வந்து பார்த்திங்கன்னா 25 ரூபா தான் ரேட்டு. உங்களுக்கு ஆரி ஒர்க் ட்ரேசிங் வீலை வச்சு தான் நம்ம பண்ணிட்டு இருந்தோம். அதே மாதிரி ப்ளவுஸ் பீட் கலெக்ஷனும் நிறைய வந்திருக்கு. டிஷ்யூ கிளாத்தில் கலரு, சில்க் காட்டனில் பார்டர் வச்சது, ப்ளைன் சில்க் காட்ரு, அதே மாதிரி டபுள் சைடு டிசி மார்க் சாக்கு, ஒரு பக்கம் பிங்க்கு ஒரு பக்கம் ப்ளூ இருக்கும். இது வந்து 15 ரூபா ஊசி டப்பா. இதில் ஒரு 10 வெரைட்டி ஆஃப் ஊசி இருக்கும், சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும். அதே மாதிரி பைப்பிங் கலர் செட்டுமே நம்மக்கிட்ட வந்திருக்கு. இப்போது த்ரெட்டு வரதமான் த்ரெட்டில் வந்து 800 மீட்டர் இருக்குது, உங்களுக்கு 180 மீட்டரும் இருக்குது. 100 பீஸ் உள்ள தான் கொடுப்போம், 20 பாக்ஸ் உள்ள தான் கொடுப்போம். சின்ன பாக்ஸ்னால் 800 மீட்டர்னால் 10 பீஸ் வரும் ஒரு பாக்ஸுக்கு. கட்டர் ஸ்ட்ராங்கான கட்டர், உள்ள நூல், அதுக்கப்புறம் பிளேட்டு.